நாமக்கல் தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்மணிக்கு ஆதரவாக நடிகர் அனுமோகன் மோகனூர் பகுதியில் பிரச்சாரம் செய்தார்.
யாருங்க இவர்? வீரரு, தீரரு, சூரரு, நம்ம படையப்பரு. அது சினிமாவில் நான் பேசின வசனம். ஆமா, ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுக்கு வீரரு, தீரரு, சூரரு நம்ம எடப்பாடியாரு, எடப்பாடியாரு, எடப்பாடியார் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலைக்கு வந்து போடுங்க. மறுபடியும் வெற்றி விழாவில் உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் இதே இடத்துக்கு கூட்டுவாங்க. மறுபடியும் அவங்களெல்லாம் சந்திச்சு நன்றி சொல்ல போறேன். ஆக தமிழ்மணிக்கு ஓட்டு போடுங்க, தமிழ்மணி அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க. தங்கமணி அண்ணனை பத்தி நான் சொல்ல வேண்டியதே இல்லைங்க. அவர் நம்மளை விட பெரியவர். அவர் சாதாரண ஆள் நினைச்சிங்களா? அப்படி கமுக்கமா இருப்பாரு. ஆனா எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருவார். அதனால எங்களை இந்த மூவரையும் நம்புங்கள், நம்ம வாழ்க்கை முன்னேறும். அப்பா இப்ப போயிட்டு வெற்றி விழால மறுபடியும் நான் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன். போயிட்டு வாரமுங்க, வணக்கமுங்க.